இரவு வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலையில் தான் மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னேன், இப்போயும் மழை பெஞ்சிருக்கு நண்பா. இன்றைக்கும் வண்டி துடைக்கணும் நண்பா. இப்போ தான் மத்தியானமாக வண்டி துடைச்சோம். என்ன பண்ணுறது, இப்போ வேறு மழை பெஞ்சிடுச்சா கண்டிப்பாக நாளை காலையிலையும் வண்டியை துடைக்கணும். மழை பெஞ்சால் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, மழை பெஞ்சிட்டா நமக்கு வேலை தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் ஊர்லேயும் தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கி தான் மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க லைட்டாக ஒரு ஒரு ஏரியாவில். அப்புறம் என்ன நண்பர்களே, உங்களுக்கு ஒரு செடியை காட்டுறேன் பாருங்களேன். மெயினாக அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன். நானே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் இந்த செடியை. என்னடா இந்த செடி எப்படிடா இங்கே வந்துச்சு, இங்கே யாரா வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கே ஆச்சரியம். செடியை காட்டுறேன் பாருங்க. என்ன செடி தெரியுமா? அது நம்ம சுகருக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இலையை பறித்து போட்டு கொதிக்க வச்சு வெந்நீரில் குடிக்கலாம். ஆவாரம்பூ செடி எங்கே இருக்குது? ஆவாரம்பூ செடி காட்டுறேன் பாருங்கள். ஆவாரம்பூ செடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சுகருக்கெல்லாம் நல்லதுங்குவாங்க. நல்லா காய வச்சு பூவை நல்லா காய வச்சு வெந்நீரில் போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு குடித்தா சுகர்லாம், ஆனால் அது கொஞ்சம் துவப்பு தன்மையோடு இருக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் சுகர்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல மருத்துவ குணம் தான், பரவாயில்ல. ஆவாரம் பூ செடி எங்கே பார்த்தாலும் அதோட மருத்துவ குணம் நிறைய பேருக்கு தெரியணும். அதுதான் இந்த காலத்தில் தெரிய மாட்டுது. அப்படி தெரிஞ்சால் கூட அதை செஞ்சு சாப்பிட முடப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதை போய் நம்ம பறித்து காய வச்சு நுணுக்கி வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஸ்பத்திரி போனால் ஒரு ஊசியை போட்டு வந்துடுறாங்க, 4 மாத்திரையை வாங்கிட்டு வந்து டெய்லி சாப்பிட்டுக்கிறாங்க. இது கொஞ்சம் மனக்கட்ட வேலை இல்லை. எல்லாம் இப்போ நாட்டு மருந்து கடையில் இருக்குது நண்பர்களே, கவலைப்படாதீங்க. ஆவாரம்பூ பொடி கேட்டால் கொடுப்பாங்க.